கர்த்தருடைய பரிசுத்த நாம் மகிமைப்படுவதாக. 10.1.2026 சனிக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். Hope deferred makes the heart sick, but a longing fulfilled is a tree of life. தேவ சமூகத்தில் இந்த புதிய நாளின் வார்த்தைகளை எதிர்பார்த்து நிற்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை பல நாட்கள் ஜெபித்து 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 உங்களுடைய ஜெபத்திற்கான பதிலை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது நிமித்தமாய் சோர்ந்து இளக்கரித்து போய் மனதளவிலே துவண்டு காணப்படுகிறீர்களா? There is a time for everything. நீங்கள் கேட்கிற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் ஆண்டவரால் அனுமதிக்கப்படுகிற, ஆண்டவரால் கொடுக்கப்பட இருக்கிற காலங்கள் இருக்கிறது. அந்த காலங்கள் நிறைவேறுவதற்கு முன்பதாக நான் எதிர்பார்க்கிற, நான் விண்ணப்பிக்கிற காரியங்கள் எனக்கு வரவில்லை என்று சொல்லி நாம் யாரும் கேட்டுவிட முடியாது. அந்த காலங்கள் வரும்பொழுது நேர்த்தியாய் சகலவற்றையும் செய்து கொடுக்கக்கூடிய ஆண்டவர், நீங்கள் ஜெபிக்கிற விண்ணப்பிக்கிற காரியங்களின் மேல் கர்த்தர் பெரிதும் அனுகூலமான தம்முடைய ஆசீர்வதிக்கும் கரத்தை வைத்து அற்புதங்களை காண செய்வாராக. அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படுவதாக. நன்மையின் வழிகள் உங்களுக்காக திறந்தே இருப்பதாக. அது ஒருவேளை எதிர்பார்த்து விரும்பி ஆசையாக எதிர்பார்த்து கிடைக்காமல் போனது நிமித்தமாய் விரக்தியோடு கூட காணப்படுறீங்களா? எல்லாவற்றின் மேலும் கர்த்தர் நினைவாய் இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது, ஆரம்பம் நெடுங்காலமாய் காத்திருக்கும் பொழுது அது இருதயத்தை வேதனைப்படுத்துகிறது, இருதயத்தை பலகீனப்படுத்துகிறது. அதே நேரம் அந்த காலங்கள் வந்து அது நம்முடைய வாழ்க்கையில் கைகூடி வர பண்ணும் பொழுது நமக்கு எப்படி மாறுகிறது என்று சொன்னால், ஜீவ விருட்சத்தை போல். அதாவது ஒரு மனிதனுக்கு வாழ்வு கொடுக்கக்கூடிய, நீடூழி வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு விருட்சம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதி மனிதனுக்கு அது கொடுக்கப்பட்டிருந்தது. ஆதாமுக்கு அவன் விலக்கப்பட்ட விருட்சத்தின் கனியை அவன் புசித்தபடியினால் ஜீவ விருட்சத்தின் கனியை அவனால் புசிக்க இயலாமல் போனது. அது நிமித்தமாய் விலக்கப்பட்ட விருட்சத்தின் கனியை புசித்த பொழுது மரணம் உண்டானது. ஆனால் ஒருவேளை அவன் ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்திருப்பானே ஆனால் நீடு ஊழி வாழ்க்கை, அதே போல தான் விரும்பினது நடக்கும் பொழுது ஒரு நீடூழி வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனுஷன், நீடூழி வாழ்க்கை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மனுஷன் எவ்விதமாய் மகிழ்ச்சியாக இருப்பானோ அவ்விதமாய் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நானும் உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறேன். நீங்களும் எனக்காகவும் ஜெபியுங்கள். என்ன ஜெப விண்ணப்பம், என்னுடைய ஜெபம், எனக்கென்று ஒரு ஜெபம் இருக்கிறது என்று சொன்னால், தேவன் சமூகத்தில் பல காரியங்களை ஜெபிக்கிறோம். ஆனால் நீண்ட நாட்களாய் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காய் ஜெபிக்கிறோம் என்று சொன்னால், தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும், மகாராஜாவுக்கு அரண்மனை கட்ட வேண்டும் என்கிறது எங்களுடைய நீண்ட நாள் கனவு, ஆசை, எதிர்பார்ப்பு, ஜெபம். கர்த்தருக்கு நீங்களும் உங்களுடைய ஜெபங்களிலே இந்த காரியங்களை வைத்து ஜெபிக்கும்படி தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறேன். நான் இப்பொழுது உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, எப்பொழுதும் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர். எங்களுடைய கண்ணீருக்கான பலனை பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர் நீர் கொடுக்கிறவராய் இருக்கிறீர். இப்பொழுதுமாக நீண்ட நாட்கள் எதிர்பார்த்து கண்ணீர் விட்டு கதறி கலங்கி போய், இது நடக்கவில்லையே, இது கிடைத்திருந்தால் நன்றாக இருக்குமே, இதனோட வாழ்க்கையில் வாய்த்திருந்தால் நன்றாக இருக்குமே, ஏன் எனக்கு தாமதமாகிறது, ஏன் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லுகிற குழப்பத்தோடு, வேதனையோடு, மனபாரத்தோடு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட காரியத்தை கேட்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அது தேவனுக்கு சித்தமாக இருக்கிற பட்சத்தில் கர்த்தர் அந்த காரியங்களை நன்மையாய் கைகூடி வர பண்ணி இருதயத்தை மகிழ்ச்சியாக்குவாராக. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாய் காணப்பட நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக இந்த தேவனே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். நீண்ட நாட்கள் எதிர்பார்த்து காத்திருந்து கலங்கி இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் அந்த சூழ்நிலை மேல் கர்த்தர் கிருபை பாராட்டி நன்மைகளை பெற்றுக்கொண்டு மகிழ்ந்திருக்க கிருபை பாராட்டும். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.